பிரதமரின் ஒருங்கிணைப்பு உதவியாளராக கலகெதரவை சேர்ந்த மொஹமட் றியாத் ஷம்மி. இலங்கையின் அரசியல் மேடையை தலைகீழாக புரட்டி போட்ட பல மாற்றங்கள் தொடர்ந்தும் நிகழ்ந்து வரும் நிலையில் புரட்சிகரமான மாற்றங்களை ஏற்படுத்தி வரும் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தலைமையிலான இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் புதிய 16வது பிரதமராக கலாநிதி ஹரணி அமரசூரிய அவர்கள் கடந்த வாரம் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 10வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டதுடன் உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வித்துறை அமைச்சு பதவிக்கான அமைச்சராகவும் இரு தினங்களுக்கு முன்னர் அவர் பதவி பிரமாணம் செய்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து நியமிக்கப்பட்ட இடைக்கால அரசாங்கத்தின் கலாநிதி ஹரணி அமரசூரிய அவர்கள் பிரதமராக நியமனம் பெற்றதை அடுத்து அவர் சமூகத்தின் ஒரு முக்கிய பேசும் பொருளாக மாறியிருந்ததுடன் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு 6,55,289 விருப்பு வாக்குகளை பெற்று சாதனை பெண்ணாகவும் தன்னை அடையாளப்படுத்தியிருந்தார். இந்த ஆக்கம் கலாநிதி ஹரணி அமரசூரிய அவர்களை பற்றியதல்ல, மாறாக இக்கட்டான கரடுமுரடான பாதையில் பயணித்து கல்வி தகமைகளால் தன்னை தயார் செய்து கொண்டு இன்று 16வது பிரதமராக பதவி பிரமாணம் செய்து கொண்ட கலாநிதி ஹரணி அமரசூரிய அவர்களின் ஒருங்கிணைப்பு உதவியாளராக கடமை புரிகின்ற கலகெதரவை சேர்ந்த மொஹமட் றியாத் ஷம்மி நதீஷா பற்றியதாகும். கண்டி கலகெதரவை சேர்ந்த மொஹமட் காலித் மொஹமட் ரியாத் மற்றும் ஃபாத்திமா ரிசானா தம்பதியினரின் புதல்வியாக ஷம்மி நதீசா 1996ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 19ஆம் திகதி பிறந்துள்ளார். தந்தை மொஹமட் ரியாத் சிறந்த கல்வி பின்புலத்துடன் இலங்கை இராணுவ சேவையில் இணைந்து சேவை செய்தாலும் பிற்பட்ட சில குடும்ப சிக்கல்களால் சூழ்நிலைகள் காரணமாக குறித்த வேலையிலிருந்து இடைவிலகி சாதாரண ஒரு கூலித் தொழிலாளியாக 4 பேர் கொண்ட இந்த குடும்பத்தை போஷித்துள்ளதோடு தனது 2 பிள்ளைகளுக்கும் முறையான கல்வியை பெற்றுக் கொடுப்பதில் அபார கவனம் செலுத்தியுள்ளார். இதன் அடிப்படையில் முதல் புதல்வியான மொஹமட் ரியாஸ் ஷம்மி கண்டியில் ஸ்பிரிங்ஃபீல்டு மற்றும் கிரீன் ஹில் ஆகிய சர்வதேச பாடசாலைகளில் ஆரம்ப மற்றும் உயர்தர கல்விகளை பெற்றுக்கொண்டதுடன் சட்டத்துறையில் தான் கொண்டிருந்த ஈடுபாட்டின் காரணமாக சட்டத்துறையில் தனது உயர்கற்கையை தொடர்ந்துள்ளார். மேற்படி கற்கை நடவடிக்கைகளில் சிறப்பாக கவனம் செலுத்திய மொஹமட் ரியாஸ் ஷம்மி நதீஷா இங்கிலாந்தின் வால்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தினால் வழங்கப்படும் சட்ட இளங்கலை LLB பட்டத்தை மிக உயர்ந்த அடைவுகளுடன் செகண்ட் அப்பர் கிளாஸ் டிவிஷனை பெற்றுக்கொண்டதுடன் தற்பொழுது கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்டத்துறையில் தனது முதுதத்துவமானி MPhil மற்றும் PhD கற்கைகளை முன்னெடுத்து வருகின்றார். மேற்படி கல்வி மற்றும் ஆளுமை தகமையுடன் தன்னை தயார்படுத்திக் கொண்ட மொஹமத் ரியாஸ் ஷம்மி தற்பொழுது பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய அவர்களின் ஒருங்கிணைப்பு உதவியாளராகவும் கடமை புரிகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஒவ்வொரு வருடமும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விருதுகளை வென்று வெற்றி நடை போடுகின்ற தரமான உயர்கல்வி நிறுவனம் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். உங்களுக்கு தேவையான diploma, HND, degree, masters, PhD போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு 0765 204 604. இணையதள முகவரி www.amazoncollege.lk.